வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
திருவள்ளூர் மாவட்டம் அருள்மிகு ஸ்ரீ மூங்காத்தம்மன் திருக்கோவிலில் சித்திரை மாத திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த பெரியகுப்பம் மேட்டுத்தெரு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மூங்காத்தம்மன் திருக்கோவிலில் சித்திரை மாதம் ஜாத்திரை திருவிழா பொதுமக்கள் ஒன்று கூடி உற்சாகமாக கொண்டாடினார்கள். முன்பதாக பெரியகுப்பம் பகுதியிலிருந்து புறப்பட்டு ஓம் ஸ்ரீ உலகாளும் நாகாத்தம்மன் திருக்கோவிலில் அருகே அமைந்துள்ள தாய் வீடான மூங்காத்தம்மன் திருக்கோவிலில் வைக்கப்பட்டு ஊர் பொதுமக்கள் பொங்கல் படையல் இட்டும் அபிஷேகம் செய்து 10க்கும் மேற்பட்ட வகையான பலகாரங்கள் படையலில் வைக்கப்பட்டு பொதுமக்கள் தாங்கள் குடும்பம் குடும்பங்களாக நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து ஓம் ஸ்ரீ உலகாளும் நாகாத்தம்மன் திருக்கோவில் அருள்வாக்கு சித்தர் மதுசூதனன் பொதுமக்களுக்கு அருள்வாக்கு கூறப்பட்டு கோவில் பிரசாதம் வழங்கினார். இந்நிகழ்வில் கோவில் நிர்வாகிகளான ஆடலரசன், சிவசங்கர், ராபர்ட், நரேஷ், ஆகாஷ், அயன், ஈஸ்வர், பிரசாந்த், கார்த்திக் மற்றும் ஊர் பொதுமக்கள் என ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
சுடரே சுடர்மணி விளக்கு சிவானி சக்தியோ பகவதி ஆதி பகவதி அநாதரட்சகி அகிலாண்ட.
போ, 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 கிட்ட.